வணக்கம், என் பேரு ரூபா செல்வநாயகி. ஆகஸ்ட் ஒன்னுல இருந்து ஏழு வரைக்கும் ஒவ்வொரு வருஷமும் உலக தாய்ப்பால் வாரம் வந்து நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். நம்ம அமிர்தம் தாய்ப்பால் தானம்னு சொல்லி ஒரு என்ஜிஓ தமிழ்நாடு ஃபுல்லா நடத்திட்டு வந்துட்டு இருக்கோம். இங்க என்ன பண்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தாய்ப்பால் ஊட்டும் தாய்மார்கள் கிட்ட இருந்து மில்கை ஃப்ரீஸ் பண்ணி வாங்கி வாலண்டியர்ஸ் வச்சு அந்த மில்கை கலெக்ட் பண்ணி அந்தந்த மாவட்டத்துல இருக்க தலைமை அரசு மருத்துவமனையில இருக்க தாய்ப்பால் வங்கியில நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். தாய்ப்பால் வங்கியில அங்க இருக்க என்ஐசியூ பேபிஸ்க்கு அந்த மில்கை டெஸ்ட் பண்ணி பாஸ்டரைஸ் பண்ணி அதை நுண்ணுயிர் கிருமிகள்லாம் நீக்கப்பட்டு அந்த குழந்தைங்களுக்கு வந்து நம்ம கொடுக்குறோம். இப்ப பாத்தீங்கன்னா நம்ம அமைப்பு ஆரம்பிச்சு ஒரு ஆறு வருஷம் ஆயிடுச்சு. ஆறு வருஷத்துக்கு முன்னாடி இது அந்த போதிய விழிப்புணர்வு இருக்கான்னு கேட்டா இல்ல. அப்ப ரொம்ப கஷ்டப்பட்டு தான், அதாவது ஒவ்வொரு விஷயத்துக்கும் மெனக்கெட்டு மெனக்கெட்டு தான் நம்ம வந்து தாய்ப்பால் வந்து கலெக்ட் பண்ற மாதிரி இருந்துச்சு. இது பத்தின விழிப்புணர்வு இல்ல, மதர்ஸ்க்கு வந்து இப்படி ஒரு விஷயம் இருக்கு, தாய்ப்பால் தானம்னு ஒரு விஷயம் இருக்குங்கிறதே அப்பெல்லாம் தெரியல யாருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா தான் இந்த விஷயம் பரவ ஆரம்பிச்சுது. ஒவ்வொரு மாவட்டமும் தாய்ப்பால் வங்கி அப்படியே கவர்மெண்ட் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஒரு மதர் ரெண்டு மதரா வந்தாங்க, ரெண்டு நாலாச்சு, நாலு, இப்ப வந்து ஆறாயிரம் மதர்ஸ் வந்து தமிழ்நாடு ஃபுல்லா நம்ம குழுல வாட்ஸ்அப் குழுல இணைஞ்சிருக்காங்க. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்ல, யூடியூப்ல நம்ம வந்து இதோட இதனுடைய அவேர்னஸ் வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு நூத்தம்பது வாலண்டியர்ஸ் வந்து தமிழ்நாடு ஃபுல்லா இருக்கும். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஒரு விழிப்புணர்வு இல்லாம இப்ப வந்து ஆறாயிரம் பேரை வந்து நம்ம விழிப்புணர்வு அடைய வச்சு தமிழ்நாடு ஃபுல்லா அட்லீஸ்ட் ஒரு மாசத்துக்கு ஒரு இருநூறு முந்நூறு லிட்டர் தாய்ப்பால் வந்து நம்ம தானம் பண்ணிட்டு இருக்கோம். போன வருஷம் மட்டும், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மட்டும் பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஏழு லிட்டர் வந்து தாய்ப்பால் தானம் பண்ணிருக்கோம் தமிழ்நாடு ஃபுல்லா. இந்த வருஷம் போன மாதம் வரைக்கும், ஜூன் மாதம் வரைக்கும் ஆயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஏழு லிட்டர் வந்து தாய்ப்பால் தானம் பண்ணிருக்கோம். இப்ப வந்து முதல்ல சொல்லிட்டு இருப்பாங்க, இந்த அழகு குறைஞ்சிரும் தாய்ப்பால் கொடுத்தா, நம்ம குழந்தைக்கே தாய்ப்பால் கொடுக்கறதுக்கு நம்ம யோசிப்போம். அது வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி அப்படி ஒரு பேச்சு இருந்துட்டு இருந்துச்சு. ஆனா இப்ப இருக்க எனக்கு என்னோட அறிவுக்கு எட்டினபடி எல்லா மதர்ஸும் தாய்ப்பால் கொடுக்கறதுல தானா முன் வந்துட்டு தான் இருக்காங்க. அதாவது ஒர்க்கிங் மதர்ஸா இருந்தாலும் அவங்க வந்து ஒரு ஆறு மாசத்துல ஏழு மாசத்துல அவங்க வந்து ஒர்க் ஜாயின் பண்ணணும்னாலும் அவங்க வீட்டுல மில்கை வந்து பம்ப் பண்ணி எடுத்து வச்சுட்டு தான் வேலைக்கு போறாங்க. வீட்டுல குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா தாய்ப்பால்ல இருக்க ஊட்டச்சத்து, நோய் எதிர்ப்பு சக்தி எல்லாம் வந்து அந்த குழந்தைக்கு வந்து போய் சேரணும்னு தான் எல்லா மதர்ஸும் நினைக்கிறாங்க. பிளஸ் அது போக நம்ம குழந்தை குடிச்சது போக மிச்சம் இருக்க பாலை எடுத்து வச்சோம்னா அது அம்மாவுக்கும் ரொம்ப நல்லது. ஏன்னா அம்மாவுக்கும் நோய் எதிர்ப்பு சக்தி எல்லாமே அந்த ஆன்டிபாடிஸ் எல்லாம் செக்ரீட் ஆகும்போது அது அம்மாவுக்கும் ரொம்ப நல்லது. இன்னொரு குழந்தையும் அது யாருன்னே தெரியாத குழந்தைக்கு நம்ம தானம் பண்ணும்போது அது வந்து நம்ம நம்மளுக்குமே வந்து அது ஒரு ஒரு புண்ணியம் மாதிரி அந்த குழந்தைக்கும் அந்த பசியை மட்டும் போக்காம அவங்க உயிரையே காப்பாத்துற ஒரு அருமருந்தா தான் அந்த தாய்ப்பால் தானம் வந்து செயல்படுது.
இப்போ உங்கள் என்ஜிஓஸ் இது வரைக்கும் எவ்வளோ பேர் மேடம் அந்த அச்சீவ்மெண்ட்ஸ் ஏதாவது எவ்வளோ பண்ணியிருக்காங்க மேடம்?
ஆஹ் ப- போன வருஷம் பாத்தீங்கன்னா நம்ம Asia Book of Records and India Book of Records win பண்ணியிருக்கோம். இந்த வருஷம் ஒரு மதர் வந்து நூத்தி ஐம்பத்தி ஆறு லிட்டர் வந்து தாய்ப்பால் தானம் பண்ணியிருக்காங்க. போன வருஷம் ஒரு மதர் வந்து நூத்தி ஆறு லிட்டர் தாய்ப்பால் தானம் பண்ணி Asia Book of Records and India Book of Records வந்து வின் பண்ணியிருக்காங்க.